லுத்தரன் திருச்சபை TELC கதிராலயம் பாண்டூர் குருசேகரம் அதனுடைய சபைகுரு தலைவருமாக இருக்கின்ற அருமையான ரெவரண்ட் தேவநேசன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐரம்மா அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டிலே பாண்டூர் குருசேகரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். குடும்பமாக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த நாளிலே கூட ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்று சொன்னால், விண்ணரசர் பாடகர் இந்த ஆலயம் இன்றைக்கு இங்கே நிமிர்ந்து நிற்கிறதை நாம் பார்க்கும்போது ஒரு பெரிய மகிழ்ச்சி. இத்தனை நமக்கு முன்னோர்கள் அநேக காரியங்களை குறித்து நமக்கு இந்த சபையை குறித்து நமக்கு பேசினார்கள். ஆனால் இந்த பஜனை கோயில், இந்த விண்ணரசர் பாடகர் குழு அப்படின்னு சொன்னாலே அது எப்படின்னு தெரியாது. ஞாபகம் வர்ற ஒரே ஆளு யாருன்னு சொன்னா ஜேக்கப் தான். ஏன் அவரை பத்தியே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னு சொன்னா அந்த கணீர் குரல், அதுவும் அந்த வருகை நாட்களை நம்ம எடுத்துக்கிட்டா இந்த விண்ணரசர் குழு அவ்வளவு என்னோட தாம்பரம் குருசேகரத்துல கூட இந்த விண்ணரசர் பாடகர் குழுவை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதிகாலையிலே எத்தனை மணிக்கு எழுச்சிப்பாங்க தெரியாது, கிட்டத்தட்ட 100 பேர் 200 பேருக்கு மேல அந்த பஜனையில பங்கு பெற்று சிறு பிள்ளைகள்ல இருந்து எல்லாத்தையும் நான் அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு இந்த ஃபேஸ்புக்ல எல்லாருமே என்ன பண்றாங்க, அப்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க. அதில் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறது. காலை நேரங்கள் எல்லாம் நமக்கு அதிகாலையிலே எழுந்து மழை நேரங்களிலும் ஒரு பெரிய சந்தோஷமான மகிழ்ச்சியான ஆண்டவருடைய பிறப்பின் நற்செய்தி சொல்லுவதற்கு இந்த பஜனை குழுவை கடவுள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அருமையா நம்முடைய ஆசிரியர் ஆசீர்வாதம் ஐயா அவங்க சொன்னாங்க, இந்த பஜனை குழுவை எப்பொழுதும் ஏதோ கட்டுறது மட்டும் கிடையாது, இதை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும், முறையாக பயன்படுத்த வேண்டும். நல்ல பாடல்கள், ஜெபம், நம்ம ஏதோ கட்டிட்டோம் அப்படின்றது கிடையாது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்கிற ஒரு இடமாக அது இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் வாழ்த்துகின்றேன். அருமையான பாஸ்டர் ஐயா மட்டும் இல்ல, இங்கே அமர்ந்திருக்கிற செயலர் லாரன்ஸ் அவர்களையும் உறுப்பினர் அவர்களையும், அதே போன்று பொருளர் மோசஸ் ஐயா அவர்களையும், பஜனை கோயிலினுடைய பதவியில் இருக்கிற வீட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகளையும் எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பணியை தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். உங்களுடைய அயராத பணி இன்றைக்கு சபையாக நிற்கிறது. ஒரு பெரிய சந்தோஷம். அதை நாங்க ஒவ்வொரு கண்கூடா பார்த்துட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு நீங்க பேஸ் போட்டதுல இருந்து அதை ஃபேஸ்புக்ல நீங்க அப்டேட் பண்றது நான் ஒவ்வொரு நாளும் அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்லயும் நான் இருக்கிறதுனால இது எல்லாத்தையும் நீங்கள் பதிவிட்டுக் கொண்டே இருக்கிறீர்கள். உண்மையாகவே நெகேமியா போல கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்து இந்த சபையை கட்டுவதற்கான எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, பணம் இல்லாம அதை கட்டி முடிப்பதற்கு தேவன் கிருபை செய்தார். முதல்ல நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ஏன் சொன்னா இதை செய்தது கடவுள் இல்லையா? எல்லாத்துக்கும் மேல ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எல்லா விதமான நன்மைகளும் கிருபைகளும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய தலைவராக மீண்டுமாக ஜேக்கப் ஐயாவுடைய அந்த உருவம், அருமையான எபியை நீங்க சேர்ந்தது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதனால தொடர்ந்து அது சிறப்பான ஒரு தலைமைத்துவமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கின்றேன். உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.